ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை உன் உயிரான உறவு உன் வீட்டிற்கு வரப்போகின்றது. மங்களகரமான செய்தி தான் தங்கமே உன்னிடத்தில் கூற வந்துள்ளேன். உன் வீட்டிற்கு நீ எந்த உறவு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஏங்கி தவித்து கொண்டிருந்தாயோ அந்த உறவு வரப்போகின்றது. நல்லது மட்டும் நினைத்தால் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் தங்கமே. உன்னுடைய விரக்தியை முதலில் தூக்கி எறி, அதுதான் உனக்கான முதல் எதிரி. எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்றிருக்க இங்கு எவராலுமே முடியாது. எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்வி என இரண்டுமே உண்டு. நீ எதை நினைத்தும் குழப்பிக் கொள்ளாதே. அதை எப்படி நீ வலிமையோடு கையாளுகிறாய் என்பதில்தான் உன்னுடைய வெற்றி உள்ளது. உனக்குள் இருந்து உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை தூக்கி எறிந்துவிடு. உன்னால் செய்ய முடியும், எதையும் என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ விரும்பும் நபர் உன்னை நிச்சயமாக தேடி வருவார். நீ உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தூக்கி தூர எறிந்துவிடு. நீ அவரை பிரிந்து எவ்வளவு மன உளைச்சலில் இருக்கிறாய் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இது உன் மீது தவறில்லை, காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று அதிலிருந்து மீண்டு வர போராடி கொண்டிருக்கின்றாய். நீ சந்திக்கும் தோல்விகளை நினைத்து வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது அல்ல. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திற்கும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ நேசித்த, அதிகம் பாசம் வைத்த அந்த உறவு உன்னை தேடி வருமா அப்பா என்று ஏங்கி காத்து கொண்டிருந்த அந்த உறவு நிச்சயம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். இந்த உறவால் நீ மன மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக உன் வீட்டில் நிறைந்திருக்கும்படி நான் செய்வேன். நீ மட்டுமல்லாமல் உன் வீட்டில் உள்ள அனைவருக்கும் அந்த உறவை நினைத்து மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். உன்னுடைய வீட்டில் என்னுடைய ஆசீர்வாதத்தால் சுப காரியங்கள் நடக்கவிருக்கின்றது. நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றேன் தங்கமே. இதுவரை நடந்ததை எண்ணி கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிகராக உன் அப்பா நான் வருவேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். உனக்கு நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற செல்ல பிள்ளை நீ. இனி உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தையும் நல்லதாக நடத்தி தரப்போகின்றேன். உயிருக்கு உயிராக உண்மையாக நேசித்த உறவு பிரிந்ததினால் நீ பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. உன் வலிகள் அத்தனையும் அறிந்துதான் அந்த உறவை மீண்டும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நாளையே உன்னை தேடி அவ்வுறவு வரும்.
இனிமேலாவது பிரிவு என்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் ஈடுபடாமல் பத்திரமாக நீ அந்த உறவை தக்க வைத்து கொள்ள வேண்டும், பாதுகாக்க வேண்டும். உன் உயிருக்கு உயிரான உறவு உன் மீது உயிரை வைத்திருக்கின்றது. இவ்வுறவை நீ என்றும் இழந்து விடாதே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.